ஏழை குடிசையா இருந்தாலும் சரி, பொன்னைவள நாட்டுல எவரா இருந்துட்டாலும்
சரி.
எவரா இருந்துட்டாலும்
ஆமா.
தப்பு செஞ்சுட்டா பொன்னிவள நாட்டுல பொன்னரை கண்டா பொறுப்பாங்க ஒரு நேரம்.
ஒரு நாளிகை
ஒரு நேரம்
பொன்னருக்கு நேர தம்பி சங்கரானது கண்ணில் கண்டுட்டான்.
கண்டுட்டால்
கண்டுவிட்டால்
ஆனா பாருங்க, ஏத்தி கட்டின தாவார இறக்கி கட்டின புல்வரிசை.
பில்வரிசை
வில்வரிசை.
ஆனா 6 மாசம் தப்பு செஞ்சவங்களுக்கு கடின காவல் இல்ல, 50 ரூபாய் அவதாரம் இல்லை.
ஆமா.
அவதாரம் இல்லை.
ஆனா பட்ட பகலே
ஏ கொலை செய்திடுவார்
பறிகொலை செய்வாங்க.
வெட்டி குமிப்பாரு,
நன்னே வீரமணி வாழாலே
வாழாலே
கத்திக்கு கத்தி வச்சு
நேரா பொழந்திடுவா.
நேரம் பொழந்திடுவார்.
வெட்டி குமிச்சிருவாங்க. சாமி பனிமேல் சண்டைக்கு ஏமாந்து வராம இருந்துடாதீங்க.
இருந்துடாதீங்க.
ஆமாங்க சாமி அப்படின்னு சொல்லி நாடே கிடுகிடுங்கன்னு நடுங்க
ஆமா
அடுங்க.
நடங்க.
இழுபானது சாட்டுப்போடு ஓட்டு கொண்டு போறான்னு வீரபாகு.
ஆமா,
வீரபாகன்.
அப்படி வரபோது
ஆமா
வாரபோது
என்ன பொண்ணு ரசமாங்க பார்த்தாங்க. அம்பகா
சாமி,
சாமி.
சாட்டுப்படை ஓட்டுட்டு வந்துட்டாயா?
அதெல்லாம் நீங்க சொன்ன பிரகாரமே சாட்டுப்படை போட்டுட்டு வந்துட்டுனுங்க.
அப்படியா, மிக்க சந்தோஷம் அடு என்ன சொல்லி
ஆமாங்க.
ஆமா
வணக்கம். ஆறு பேசலன்னு தப்பா நினைச்சுக்காத.
வாங்க.
அங்கதான் அல்லவா வீரபாகு சாமகனுடைய அமைதியா இருக்க ஒரு நாள் போய் மறுநாள் வேலையில எங்க அண்ணமார் இருவரண்டு பேர் தான் அல்லவா அந்த துபால பாலகர் அண்ணமார் இருவரண்டு பேரு பொன்னிவள நாட்டு அரமனையில அத்த உள்ள மைத்தனரும் ஓர் உடையானதை எடுத்துக்கட்டி 60 மார்க் கச்சைத்தான 6 சுத்தரை
ஆமா வேலையிலே. ஆமா, இருவர் ரெண்டு பேரும் எடுத்து கட்டி
ஆறு சுத்தாய் இடைவகிச்சு
70 மார்க் ஆங்க கச்சையை 7 சுத்தாயிடை
ஏழு சுத்தாவை விடுச்சு
இடையிட்டு
வலது வரத்தலையில் வாங்குபடி சூரி, இடது வரத்தலையில் ஈட்டிபடி சூரி. அந்த கட்சி தலப்பாகவும் கள்ளர் கட்டும் என்ற ஆசை வண்ண தலப்பாகவும் விஷமனைக்குள்ளார்
ஏ
பொல்லாவும்
சென்று தலப்பாவே சென்றர் கட்டு
மண்டாசே.
அண்ணன்மார் தான் பயங்கரமான ஒரு விடுத்தார்.
ஆமா
அரமனைக்கு வெளியே வந்து நின்னார்.
ஆமா
சாமி.
வீரவாக சாமக படவண்டாரமெல்லாம் வந்துட்டுதான் பாரு.
சாமி
பனை கொத்தும் பாறை வேலானது அடிச்சு நிக்குதா,
வந்துடுதுங்க.
ஆமாங்க ஆமாங்க
கொம்பன் கொத்தும் கூரை வேலை அடிச்சு நிக்குதா, என்ன ஏதென்று பார்.
அடிச்சிருக்குதுங்க சாமி.
சாமி.
ஆம்
நல்லபடியா பண்ணி குத்து பார்வேல் கொம்பன் குத்து கூர்வேல் அடிச்சு நிக்குதுங்க.
ஆம்
உடனடியாக ஊருக்கு மேவர உப்பளை மாத்திட்டுல போய் பாக்கணுங்க சாமி. படை வண்டாருங்களை வருதா இல்லையானு.
அப்படியா?
ஆகட்டுமுங்க.
ஆனா படவண்டாரம் வந்துட்டுதான் பார்த்து, ஆனா படை ஒருவரும் குதிரைப்படை ஒருவர், ஆள் படை ஒருவர், நாய் படை ஒருவர், வெடிவேட்டு படை ஒருவர்,
ஆமா
ஒரு
சாரிங்க.
அனை வகுத்துத்தான நிறுத்து
புறமாக.
ஆகட்டுமுங்க சாமி. அப்படியே.
அப்படின்னு சொல்லும் போது
ஆமா.
ஆமாம்,
எங்க அண்ணமார் சாமியானவர் தான சிறிது நேரமானது இருக்கட்டு, நம்ம
ஆ
இருக்கட்டும்.
தங்காளிடம் போல சாமிகளை எப்படி படையை நிறுத்துறானா, அப்போ அசலோருக்கும் உள்ளோருக்கு ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிறாங்களா அப்படி
ஆ ஆ
ஆ
பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி
ஆமா ஆமா
ஆமாம்.
அரமணம் என்னால கொஞ்சம் கண்காணிச்சு பார்த்தார்கள் அண்ணமார் சாமிகள்.
ஆமா.
அப்பத்தான வீரபாகு சாமகம் பார்க்க அந்த பட வண்டாரம் அத்தனையும் தான் அல்லவா?
ஆமா, ஆமாம்.
பேச்சு மூச்சறியாத கன்னடம் ஒரு கோடி, பேச்சு மூச்சறியாத பேச்சு மக்கொரு காடி, பட்டாணி ராமத்தர்தான 10 லட்சம் படைகள்.
படைகளும்
ஆமா
அவந்து தள்ள முடியாத அரசமக்கு ஒரு கோடி,
1 கோடி
ஒரு கோடி
விருட்ச தள்ள முடியாத வீரமக்கு ஒரு கோடி, போகம் தள்ள முடியாத ஆனா கோடி லட்சம் படையான
1 கோடி
ஆமா
படைகளானது
மாட்டுக்கார பாலகர் 10 லட்சம், குட்டி மேய்க்கும் பாலகர் கோடி
10 லட்சம்,
கோடி லட்சம்.
லட்சம், ஆடு மேய்க்கும் பாலகர் 5 லட்சம்.
கோடி லட்சம், 5 லட்சம்.
ஆமா
அதனால ஆற்றல் தானே மலுக்கருபடையாயிரம், துளுக்கருபடையாயிரம், மரேட்டியா சேனதாளங்கள் ஆயிரம், பேச்சு மூச்சறியாத கன்னடம் ஒரு கோடி, பேச்சு மூச்சறியாத பேச்சு மக்கள் ஒரு
ஆமா, ஆயிரமாக
பேட்டி மக்கள் ஒரு
கோடி,
1 கோடி,
கோடி
பட்டாணி ராமத்தர் 10 லட்சம் படம்
10
10 லட்சம்.
வந்தார்.
லட்சம் 1 கோடி.
அந்த பொன்னிவளன் ஆற்றல் தானே பட வண்டாரம் ஆனது தானே
ஆமா,
ஏ
என்ன விதங்கோடுது இது சமயம்
வாழைக்கிழமை நேரம்.
வேளையிலே
அண்ணம்மா சாமிக்கு
ஏ
ஆனபட வருது.
அங்க அண்ணன்மார் சாமிக்கு அங்க அணவாட வருகிறங்கே.
குதிரை வட வருது
ஏ
கோடியில செஞ்சேன.
அங்க குதிரை வருகிறங்கே.
கோடி லட்சம்.
அந்த கோடியில செஞ்சனையாரே
அங்கதான ஆனப்படை ஒருவரம், குதிரைப்படை ஒருவரம், ஆள்படை ஒருவரம், வெடிவேட்டுப்படை ஒருவரம், நாய்களுடைய ஒருவரம் அனைவகுத்துத்தான நிறுத்தினான் சாம்பன்.
ஒரு புறமாக
நிறுத்தினார் சாம்பகன்.
சாம்பகன்.
அண்ணருடைய 1000 முத்தெடுத்த ஆணைக்குத்தான் அலங்காரம் பண்ணினான்.
ஆமா,
ஆனா குதிரைக்குத்தான நாயங்கடைவாளர் நல்பாம்பங்கடி விரியங்கடைவாளர் வெல்விரி இணங்குபடி.
அங்கபடி
ஆனா அங்கதான தேசிய கடைவாளன் சென்னாக நங்குபடி.
அங்கபடி.
அங்கபடி.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தே போ சல்லடங்களை, எடுத்து வைக்கும் கால்களுக்கு இருக்கலாம் போ சல்லடங்களை.
சல்லடம் கட்டி.
ஆனா அங்கதானே
ஆமா,
ஆமா
கண்ணுக்கு மைய எழுதி இடக்கண்ணுக்கு பொட்டு வச்சு நெத்திக்கு சுட்டு என்று நிலம்பாக்க கண்ணாடி ஒதுக்கி
பொட்டு வச்சு கண்ணாடியும் வச்சு.
ஆமா
அந்த சாம்பகனானவர் தானே வெள்ளி வெடிவாளு வீசி வரும் தேசி மட்டும் தங்க வெடிவாளு தட்டி விட்டா தோல்படி.
ஆமா. தட்டி விட்டா தொல்பருக்கு.
அண்ணன் நீலவேனை குதிரைக்குத்தானே.
ஆமா
ஆமா,
ஆனா போட்ட வட்டம் சாப்பிடாது பொட்டுக்கள்
பொட்டுக்கல்ல நீலவேணி,
நீலவேணி,
ஆளக்கண்டா கனகலக்கு அண்ணனுடைய
அண்ணனோட நீலவேணி.
அண்ணனோட நீலவேணி.
அதான் நீலவேனை குதிரையை அத்தனையும் அலங்காரம் பண்ணி ஆனா கொண்டு போய்த்தான தண்ணியில் விடுறங்காட்டி
ஆமா,
ஆமா குடிக்க
குதிரை குடிக்க மாட்டேங்குது,
ஆமா,
மாட்டேங்குது.
கொல்லலோட திங்க மாட்டேங்குது.
ஆமா
அப்ப சாமகன் தானல்லவாய்
ஆமா
ஆமா.
தண்ணி வச்ச தாண்டாதுமே குதிரை, தண்ணி வச்ச
அங்க தாண்டாதுங்க குதிரை.
ஊத்தி வச்ச ஜாரயத்தை
ஏ தண்ணி வச்சா தாண்டாதுங்க குதிரை, தண்ணி வச்சா அங்கே ஊத்தி வச்சா
தாண்டாதுமே குதிரை, கொல்லு வச்ச திங்காதமே குதிரை, கொல்லு வச்ச
திங்காதனே குதிரை
கொட்டி வச்ச நல்ல சிறுகடலை
அங்கே கொள்ளை திங்காதனே புரவி கொள்ளை வச்சா
குதிரை
குதிரை
அங்கே கொட்டி வச்சா சீரகாடலே.
கொட்டி வச்சா சிறுகாடலே.
தன்னை வச்சா குடிக்காதுன்னு ஊத்தி வச்சான் சாராயம், கொல்ல வச்சா திங்காதுன்னு கொட்டி வச்சான்.
தங்கமானங்கள் கொட்டி வச்சான் சிறுகடலை.
அப்பத்தானே தாராள சாமி குதிரை அரமனைக்கு முன்னால் கடைச்சு கொண்டிருக்குது.
ஆமா.
நம்ம தடவி கொடுத்து வண்ணமாக நிப்பாட்டி
நிப்பாட்டி.
சாமி அசமான அரமனைக்கு முன்னாலதானுங்க குதிரை வந்து நிற்கிதுங்க.
எஜமானே,
நம்மளுடைய கோட்டைக்கு முன்னால, கோட்டைக்கு முன்னால
எஜமானே, நிகை ஓட்டத்தால வாசலிலே, நிகை ஓட்டத்தால வாசலிலே
நம்மளுடைய
நேரத்த மாட்டோம்.
தங்கமே நாங்க கொம்பே மேல் சண்டை என்ன, நாங்க கொம்பான குத்தாம
அடடா
இந்த பொண்ணு விளை நாள் குதிரை வாட நிறுத்தும் மாட்டோம், குதிரை வாட நிறுத்தும் மாட்டோம்.
தங்கமே, நாங்க குதிரவாட நிறுத்த மாட்டோம், குதிரவாட நிறுத்த மாட்டோம்.
ஆமா இருக்கு பாரு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கு படுகிறது.
ஏன்
எந்திரிக்குமான்னு பாருங்க, அதில் விட்டுருங்க. அம்மணி தங்கமே, ஆனா நாங்கள் ஆனது போய் ஆண்டாலும் பண்ணையிடம் என்றாலும் பண்ணையிடம்.
அண்ணா?
பண்ணியிடம்.
ஆனா நீ சொல்லி எழுகிறேன்னு சொல்லித்தான் அல்லவா பல போர்க்களத்தை நிறுத்திட்டா.
ஆமா.
அந்த ஓடகடி அண்ணமாரு வடிவேலு வேறு வாங்கி வாடின்னு வேறு எடுக்க முடியாத மணி தங்கமே.
ஆமா. அண்ணா ஏ
நாங்க தானே வச்ச தங்கம் இந்த பன்றை போர்க்களத்திலே நாங்க பெண் வைக்க மாட்டோம் அம்மா, பெண் வைக்க மாட்டோம் அம்மா.
தங்கமே, நாங்க பின் வைக்க மாட்டோம் அம்மா, நாங்க உனி பின் வைக்க மாட்டோம் அம்மா.
அப்படி பெண் வச்சது மையா இருந்துட்டாரு எங்களை பார்த்து நாட்டு மக்களானது என்ன பேசுவார்கள்?
ஐயா இருந்துட்டார்.
பேசுவாங்க
தங்கமே,
தங்கமே,
அண்ணா.
எங்களை பேடு என்று சொல்லுவார்கள் அல்லவா?
ஆமா
அடடா
ஆனா எலசான வார்த்தைக்கு ஏளனமான சொல்லுக்கு
சொல்லுக்கு.
சொல்லுக்கு
எங்க நாடு சீரிப்பாங்க.
தங்கமே,
அண்ணா.
தன்னை போர்க்களத்தை தானே நிறுத்தினா எங்களுக்கு நல்ல சாணம் பேசுவாங்க, நல்ல சாணம் பேசுவாங்க.
தங்கமே, இந்த நல்ல சாணம் பேசுவாங்க, இந்த நல்ல சாணம் பேசுவாங்க.
ஆமா, இந்த ஊரில உள்ளவங்க
தங்கமே,
ஆமா.
எங்களை பார்த்து ஒரு உத்தாசானம் பேசு, இவையெல்லாம் நாட்டுக்கு ஒரு அரசரான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உத்தாசானம் பேசு.
ஆமா தங்கமே, இந்த ஒத்தாசானம் பேசு, இந்த ஒத்தாசானம் பேசு.
போர் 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 என்று சொல்லித்தான் பண்ணைமல நாட்டில் போர் முரசு கொட்டிக் கொண்டிருக்குது.
ஆ ஆமா.
வீரவாகு சாம்புகள்.
பண்ணைமேல் சண்டை என்று சொல்லித்தான்
ஆமா.
ஆ ஆமா
நமக்கு அடிச்சுக் கொண்டிருக்கிறான் வீரவாகன். ஆனா சொப்பனத்தான் அம்மனே பட்டு கவுத்துல முத்து கோர்த்ததை போல.
அண்ணா போல
ஆனா இன்னும் சொப்பனம் இருந்தாலும் சொல்லிவிடு.
அண்ணா.
நான் இதுவோ பயணம் அம்மணி தங்கமே.
தங்கமே,
என்ன அண்ணா?
ஆமா,
இந்த வீரமலை காட்டுல நீங்க பண்ணிய கொத்துவீங்க,
கொட்டுற கொட்டுற
தங்கமே.
எம்புறவி அண்ணர்களா நீங்க பங்கேலும் போடுவீங்கோ, பங்கேலும் போடுவீங்கோ.
தங்கமே, நாங்க வாங்கேலே ஓடுவோம்மா, நாங்க வாங்கேலே ஓடுவோமே.
அண்ணா நீங்க பங்கெடுக்கும் வேளையிலே
தங்கமே.
நான் கண்ட கனவுல உங்களுக்கு அந்த வீரமலை காட்டுல உங்க பாலிகார நேர கண்டு, பாலிகார நேர கண்டு.
தங்கமே, அந்த வாடிகாரன் அங்கிருந்தான் எங்க கையில் பட்டாவே இருக்குதம்மா, பட்டாவே இருக்குதம்மா.
என் சின்னண்ணா
தங்கமே.
தங்கமே.
இந்த வீரமலை காட்டுல நீங்க கொம்பன குத்துவீங்கோ. என் அண்ணா நீங்க கூரேலும் போடுவீங்கோ, கூரேலும் போடுவீங்கோ.
தங்கமே, நாங்க கூரேல போடுவோமே, நாங்க கூரேல போடுவோமே.
என் அண்ணா நீங்க கூரெடுக்கும் வேளையிலே
தங்கமே.
நான் கண்ட கனவுல உங்களுக்கு கோலகார நேர கண்டு, கோலகார நேர கண்டு.
தங்கமே, நாங்க கோலகாரன் அங்கிருந்தாங்க எங்க கையில் குத்திட்டி இருக்குதம்மா, குத்திட்டி இருக்குதம்மா.
நம்ம பொன்னிவள நாட்டுல அண்ணா இந்த வீரமலைக்காடு விராலி மலை கானகத்துல தங்கை கண்ட சொப்பனம் தப்பாமல் பழிச்சுட்டா நம்ம பொன்னிவள நாட்டுல எங்க நானே மாதம் பொழிச்சு நம்ம நாட்டு ஆறாமனை மேல் சாட கண்டு, ஆறாமனை மேல் சாட கண்டு.
தங்கமே. தங்கமே, நானர்கோ உள்ளம் முட்டு
ஆமா
ஆனம்பமல் முடிஞ்சு மேல் மேல் சாராது.
எம்பு ரவி அண்ணா
தங்கமே.
நம்ம நாட்டுல கோதர மாதம் பொழிச்சு
தங்கமே.
அண்ணா நம்ம கோட்டை மேல் சாடக்கண்டு, கோட்டை மேல் சாடக்கண்டு.
தங்கமே, இந்த குமாரசங்கர் உள்ள முட்டு நீங்க குதிரை மனம் முடிஞ்சு நீங்க கோட்டை மேல் சாடாதே, கோட்டை மேல் சாடாதே.
அண்ணா நம்ம பட்டத்து வெள்ளானே
தங்கமே.
நான் கண்ணவு கனவு பழிச்சுட்டா பரதேசம் போக கண்டு, பரதேசம் போக கண்டு.
ஏய், எங்க தலைவே கொல்லும் மட்டும்
தங்கமே.
தங்கமே அந்த பட்டத்து வெள்ளானே இன்னைக்கு பரதேசம் போகாதம்மா, பரதேசம் போகாதம்மா. இன்னைக்கு பதறாதே கண்ணீர நீ என்ற பத்தினி இந்தங்காளே, பத்தினி இந்தங்காளே.
அண்ணா நம்ம குப்பத்தை வெள்ளானே.
தங்கமே.
அம்மணி.
நான் கண்ட கனவுல உங்களுக்கு இங்கு கூடி போக கண்டேன் அண்ணா, கூடி போக கண்டேன் அண்ணா.
நாங்க குமாரசங்கி உள்ளமட்டு தங்கமே அந்த குப்பத்து வெள்ளானே.
தங்கமே.
ஒரு காளையா குடியும் போகாதம்மா, குடியே போகாதம்மா.
அண்ணா நமக்கரான சங்கிலியே.
தங்கமே.
தங்கமே.
எம்புறவி சின்னண்ணா நான் கள்ளங்கொண்டு போக கண்டேன், கள்ளங்கொண்டு போக கண்டேன்.
ஏய், அந்த காராலே உள்ளமட்டு தங்கமே, இந்த காராலே சங்கிலியே இன்னைக்கு கள்ளங்கொண்டு போகாதம்மா, கள்ளங்கொண்டு போகாதம்மா.
எம்புறவி சின்னண்ணா.
தங்கமே.
தங்கமே.
நம்ம வெள்ளான சங்கிலியே.
தங்கமே.
அடடா.
அண்ணா வில்லங்கொண்டு போக கண்டு, வில்லங்கொண்டு போக கண்டு.
இந்த வேளாளே நல்ல தங்கமே, இந்த வெள்ளான சங்கரும் மட்டும் தங்கமே ஒரு கோர முளைக்காதம்மா.
அண்ணா.
காட்டிலே ஒரு குப்பை வந்து மோதாதாய, குப்பம் வந்து மோதாதாய.
என்னண்ணா.
தங்கமே.
அண்ணா நம்ம கத்தி சாத்து மாணியெல்லாம்.
மணி.
எம்புறவி சின்னண்ணா காலஞ்சோழுந்து வேக கண்டேமோ.
தங்கமே.
நம்ம நாட்டிலே கான சேதமாக கண்டே, கான சேதமாக கண்டேமோ.
தங்கமே. ஏய் தங்கமைக்காரால நல்லம்
தங்கமே.
தங்கமே ஒரு கனசேதம் ஆகாதம்மா, கனசேதம் ஆகாதம்மா.
அது மட்டுமில்லாதபடிக்கு அண்ணா உங்க கத்தி மூணு மேலே.
தங்கமே.
நீங்க வீரமலைக்காடு வேட்டைக்கு போன கரி குருவி அமரக்கண்டேன், கரி குருவி அமரக்கண்டேன்.
தங்கமே எங்க கத்தி மோன மேலே
அண்ணா.
கரை குருவி அமர்ந்தாலே
தங்கமே.
நாங்க அதை கணங்கால வெட்டிடுவோம், கணங்கால வெட்டிடுவோம்.
ஏன் அண்ணா.
உங்க ஈட்டி சாத்து மாலையெல்லாம்
எம்புறவி தங்கமே.
அடடா
நான் கண்ட கனவுல ஈடும் சூழந்து வேக கண்டேன். அண்ணா அதுல ஈரேழு வந்து அண்ட கண்டே, ஈரேழு வந்து அண்ட கண்டேன்.
தங்கமே நீ இருள வந்து அண்ண கண்டாய், நீ இருள வந்து அண்ண கண்டாய்.
அண்ணா உங்க வாழ மூண மேலே
தங்கமே எம்புறவி.
நானும் மரக்கண்டு அண்ணா நானும் மரக்கண்டே.
தங்கமே ஏய் உங்களுக்கு வாழே
எம்புறவி தங்கமே.
ஏய் எனக்கு வவ்வாலாம் வந்தாடு வவ்வாலாம் வந்தாடு.
அண்ணா
நாங்களால வல்ல சமத்தன வடநாட்டுக்காரன். ஆனா பட்டத்து பொன்னர் முகத்து சங்கரம் தலையில தங்க கிளையிடம் காலில் பொண்ணு முடிஞ்சு தங்க முடிஞ்சானது கையில செங்கோலானது படிச்சு ஆனா செங்கோலி கோட்டையில் மாட்டித்தான் சிற்றரசு ஆண்டு வருகிறோம்.
சங்கரும் ஆணிலே குடித்து ஆண்டு வருகிறோம்.
ஆனா மனித அங்கமே வாழும் முனமேல வவ்வால அமரக்கண்ட கத்தி முனமேல கரிக்குருவி அமரக்கண்டன்னு சொல்லுகிறையே.
தங்கமே அமரக்கண்டாய் என்று சொல்லுகிறாயே.
ஆமாங்க அண்ணா, அது மட்டும் இல்லாத
மனித அங்கமே நான் வல்லச்சமத்தன் வடநாட்டுக்காரன் தானே மாண்டு போயிட்டு அவனுடைய அமரும் என்னமோ தெரியாது. ஆனா நாங்க உயிரோடு இருக்கிற போது
இருக்கிற போது
ஆமா
ஆனா மனித அங்கமே
அண்ணா
தங்கமே
ஆட்டஞ்சு குலைக்காதம்மா,
தங்கமே
இந்த வடநாட்டுல அங்காத்து வீசாதம்மா, அங்காத்து வீசாதம்மா,
தங்கமே அங்காத்து வீசாதம்மா, இன்னைக்கு அங்காத்து வீசாதம்மா.
இந்த பட்டாஞ்சு குலைக்காதம்மா
எம்புறவே தங்கமே.
தங்காயா தங்கமே நீ அழகேதயம் போல
தங்கமே
தங்கமே உனக்கு நானே தானே இருப்போம், நானே தானே இருப்போம்.
தங்கமே நானே தோணை இருப்போம் நானாதி அண்ணர்களே.
தங்கமே நகத்தீகையில் எடுத்த
தங்கமே
கனத்தவாட வந்தாங்க, கனத்தவாட வந்தாங்க.
தங்கமே எங்களை ஏத்தவாட விந்தாங்கே, கணத்தவாட விந்தாங்கே.
ஏய் எனக்கு வாழ கையில் எடுத்த தங்கமே எங்களுக்கு வந்த வாட வந்தாங்க, வந்த வாட வந்தாங்க.
தங்கமே எங்களுக்கு வந்தவாட விந்தாங்கே, நீங்க வந்தவாட விந்தாங்கே.
தங்கமே எங்களுக்கு வீட்டுக்கு ஈடும் இல்லை, எங்க கூட எகுப்பானோரு ஒண்ணில்ல, எகுப்பானோரு ஒண்ணில்ல.
எதிர்ப்பாரே ஒருவர் இல்லை, எதிர்ப்பாரே ஒருவர் இல்லை.
எங்களுக்கு சோட்டுக்கு சோடும் இல்ல. எங்களுக்கு கூடத்தான மொழி தங்கமே. நான் வானகம் போறது வைய நாட்டிலே.
தங்கமே.
ஆனா போறதோடு பானாரும் இல்ல, எகுத்து போறதோடு பானாரும் இல்ல.
நீங்க ஓர் தொடுப்பார் ஒருவர் இல்லை, நீங்க ஓர் தொடுப்பார் ஒருவர் இல்லை.
ஆனா கட்டும் கொட்டாரம் அருக முளைக்கும், குதிரை கட்டும் கொட்டாரம் கோர முளைக்கும், பால் காய்ச்சும் கொட்டாரம் பாசம் படரு பத்தி எரியும்.
ஆமா.
நெய்யாச்சும் கொட்டாரம் நின்று எரியும் நீளம் படரு. கத்தி சாத்து மாலை அலைஞ்சு விழுந்து வேகும், கத்தி மலை மேல கரிக்குருவி நாடு.
நாடும்.
ஆனா அங்கதானே ஈட்டி சாத்து மாலை இடிஞ்சு விழுந்து வேகு. ஆனா அத வாழ மரம் மேல வவ்வால மரக்கன்றுன்னு சொல்லுகிறீங்க.
தங்கமே.
அம்மணி தங்கமே, நீ ஒரு காலம் கவலைப்பட வேண்டாம். அம்மணி தங்கமே. ஆனா நாங்க உயிரோடு இருக்க மாட்டேன்.
தங்கமே.
ஆனா மறக்காதம்மா. நாங்க மாண்டு போயிட்டா என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? இருந்த போதிலே எத்தனையோ சொல்லி எழுதிட்டாலே நாங்க வீரமலைக்காடு போயி.
தங்கமே. ஆமா.
அம்மணி தங்கமே, நாங்க பண்ணியே குத்தமே. தங்கமே, நாங்க படை எடுத்து நிறுத்த மாட்டோம். படையை படை எடுத்து நிறுத்த ஏழடுக்கு திருக்கலசம் ஒரு சோதனை.
அண்ணா.
எரகுட செம்பு தீர்த்தம் ஒரு சோதனை.
ஒரு சோதனை.
ஏத்தி அரைச்ச சந்தனம் ஒரு அடையாளம்.
அடையாளம்.
ஏழு எலுமிச்சங்கனி ஒரு சோதனை. தூண்டா மணி விளக்கு தூணுக்கு தூண் ஒரு சோதனை.
ஒரு சோதனை.
ஆனா அம்மணி தங்கமே, கண்ணாடி ஒரு அடையாளம்.
அண்ணா. அடையாளம்.
ஆனா மாங்காய் ஒரு அடையாளம், மல்லிகைப்பூ ஒரு சோதனை.
சோதனை.
தேங்காய் ஒரு அடையாளம், திருவிளக்கு ஒரு சோதனை.
ஒரு சோதனை.
ஆனா அரண்மனைக்கு முன்னால.
முன்னால.
ஆனா அண்ணன்மாரு மாண்டுட்டா.
ஆமா.
ஆனா நம்மளுடைய குலத்து மானம் சரி.
தங்கமே.
தங்குமாரா சங்கம் மாட்டான்னு. தங்காயா அந்த கொத்தாராளி வாடும் அம்மா. கொத்தாராளி வாடும் அம்மா.
அண்ணா, எனக்கு கொத்தரளி வாடுங்கண்ணா. எம்புறவி சின்னண்ணா, கொத்தரளி வாடும் அண்ணா.
அந்த ஆத்து மாலம் சரி.
அண்ணா.
நாங்க மாண்டுட்டோம்னா அடுக்கராளி வாடும் அம்மா. அடுக்கராளி வாடும் தங்கம்.
என் அண்ணா, எனக்கு அடுக்கரளி வாடுங்கண்ணா. எங்க அண்ணமாருக்கு மாண்டுட்டாங்கன்னு சொல்லி எனக்கு அடுக்கரளி வாடுங்கண்ணா.
ஏழடுக்கு திருக்கலசம் எட்டு ரெண்டு போகும்.
ஆமா.
ஆனா அங்கதான நிறகுடம் செம்பு தீர்த்த குறகுடமாகும்.
ஆகும்.
அம்மணி தங்கமே, ஏழு எலுமிச்சங்காய் தானே.
எம்புறவி.
ஆனா தலைமேட்டுல வைக்கிறது கால் நாங்க படுத்து தூங்குற அறையில சப்பரம் மஞ்சி கட்டல.
கால் மேட்டுக்கு வரும்.
அம்மணி தூணுக்கு தூண் தூண்டா மணி விளக்கோ சுடர் மங்கி போகும்.
அண்ணா.
போகும்.
அம்மணி மாங்காய் அழுகி போகும், மணி விளக்கு சோதி மங்கும், தேங்காய் அழுகி போகும்.
திருவிளக்கோ
சோதி மங்கும்.
சோதி மங்கும். ஆனா நாங்க ஆறாளர் வீரமலை காட்டில் மாண்டுட்டா.
மாண்டு தால்.
கண்ணாடியோ கருத்து நிறமாகிவிடும்.
ஆமா.
அடடா.
அம்மனி தங்கமே,
அண்ணா.
தங்கமே,
வச்ச அடையாளம் அத்தனையோ ஆத்து மலரும் சரி அடுக்கரளை வாடி நிற்கும்,
வாடி நிற்கும்,
ஆமா.
குளத்து மலரும் சரி கொத்தரளை வாடி நிற்கும்.
வாடி நிற்கும்.
வாடி இன்னைக்கு.
அம்மனி தங்கமே,
அண்ணா
தங்கமே,
இந்த வீரமலை காற்றில் நாங்க போய் மாண்டுட்டா
மாண்டு விட்டால்
மாண்டுட்டா.
நாங்க எங்களுடைய ஆட்சியில காகம் பறக்காது, கரிக்குருவி நாடாது, சிட்டு பறக்காது, சிரிக்குருவி ஆடாது, அட்டம் சுழிக்காது, ஆங்காத்து வீசாது, வட்டம் சுழிக்காது, பாண்டியாத்து வீசாது, வாழ்நேண்ட கரிக்குருவி வடக்கு தக்க ஓடாது, வாழ்நேண்ட கரிக்குருவி கானகத்தில் ஓடாது.
சிறுகுருவி நாடாது, ஆங்காத்து வீசாது, வீசாது, ஓடாதம்மா.
அம்மணி தங்கமே, ஆனா இப்ப அட்டம் ஜொலிக்காது, அங்காத்து வீசாது, வட்டம் ஜொலிக்காது, வான்காத்து வீசாது.
அண்ணா. ஆ.
அம்மணி தங்கமே,
அண்ணா
தங்கமே,
நாங்க வீரமலை காட்டோட விதியோ முடிஞ்சதிருந்த பிரமனானது எழுதியிருந்தா
எழுதியிருந்தால்
எழுதியிருந்தால்
10 குறைஞ்ச ஆயுள் காலம் குறைஞ்சு
ஆ
குறைஞ்சு
வீரமலை காட்டில் பொட்ட வடுகளமாக நாங்க விழுந்துட்டா நாங்க ஆட்சியில காகம் பறக்காத வரைக்கும் நாள் நாள் இது வரைக்கும் ஆண்டுட்டோம்னா
விழுந்துட்டா. ஆ. அண்ணா.
தங்கமே,
பொன்னிவள நாட்டுல காராளம்
தங்கமே,
ஆமா.
சேதியானது அந்த காயமாமணி வந்துதானே.
ஆ.
அந்த காகம் பறக்கும் தங்கம் இந்த கரைக்குருவி நாடும் அம்மா, கரைக்குருவி நாடும் அம்மா.
என் அண்ணா அங்க காரி குருவி நாடும் அண்ணா. என் அண்ணா காரி குருவி நாடும் அண்ணா.
தங்கமே எனக்கு சின்ன நம்மாண்டே
தங்கமே,
அண்ணா.
சித்த நேரம் அரமனைக்கு முன்னால் அது சுட்டு பறக்கும் அம்மா, சிரிக்குருவியோடும் அம்மா, சிரிக்குருவியோடும் தங்கம்.
ஆமா. என் அண்ணா சிறு குருவி ஓடும் அண்ணா. சிறு குருவி ஓடும் அண்ணா.
சேதி அடையாளம் சோதனைகளை எல்லாம் கண்டுக்க தங்கமே.
அண்ணா என்ன?
ஆனா அங்கதானே உன நெல்லு நினைக்கும்
ஆ.
தங்கமே,
அடடா.
தங்கமையா நாங்க நீதியுள்ள காராளே, நீதியுள்ள காராளே.
தங்கமே, நாங்க நீதியுள்ள காராளே, நாங்க நீதியுள்ள காராளே.
தங்கமையா நாங்க எடுத்த வாட சோறாம
ஆமா.
தங்கமே,
எங்களது எக்கரவல்லோ சேனையம்மா, எக்கரவல்லோ சேனையம்மா.
தங்கமே, இன்னைக்கு ஏக்கரவல்ல சேனையம்மா, இன்னைக்கு ஏக்கரவல்ல சேனையம்மா.
ஆ.
ஏய் நான் நினைக்க ஆலம்புக்குன்னு
தங்கமே,
அடடா.
ஏய் நான் நினைக்க ஆலம்புக்காரனரு, ஆலம்புக்காரனரு.
தங்கமே, நாங்க நருகோம், நாங்க ஆலம்புக்கார நருகோம்.
ஏய் நான் நினைக்க நம்புக்குன்னு உறந்து
தங்கமே,
ஆமா.
நாட்டுக்காராளே, நாட்டுக்காராளே.
தங்கமே, நாங்க வாழ நாட்டுக்காராளே, நாங்க வாழ நாட்டுக்காராளே.
என்ற வாடு பதறுது
தங்கமே.
என்ற வல்லச்சமத்தனுக்கு.
தங்கமே, எனக்கு வாழுவோதரு தங்கே.
என்ற கத்தி வளருதம்மா.
தங்கமே.
ஏய்,
கத்தி வளருதங்கே.
ஏய், எங்களை ஓர் வாரமே. ஏய், ஓர் மரசு கொட்டுதே.
என்று சொல்லியே.
தங்கமே.
முரசு கொட்டுதம்மா.
கத்திக்க திருமில்லை.
தங்கமே.
வேற வழக்கு திருமில்லை.